பிரியாணி பிரியாணி பிரியாணி, அம்மா வாங்க, ஐயா வாங்க, சூடான பிரியாணி, அருமையான பிரியாணி. சார், காலையில இருந்து போனியே ஆக மாட்டேக்கே.
என்ன அங்க தூரத்துல ஒரு பிரியாணி வண்டி மாதிரி இருக்கு. ஆளே இல்லாத இடத்துல வண்டியை போட்டுட்டு நிக்காரு. பிரியாணி பார்த்ததும் ஆசையா இருக்க. நல்லா பீச் ஓரமா போட்டிருக்காரு. நல்லா தனியா ஒரு தட்டுல வேற எடுத்து வச்சிருக்காரு. லேசா கையை விட்டு ரெண்டு வாய் அள்ளி போட்டு போயிருவோமா?
யாருமா அது? என்னம்மா வேணும் உனக்கு?
ஐயா, அந்த பொக்க வாயன் பார்த்துட்டானே. ஆ அண்ணன், ஒன்றும் இல்லைண்ணே, பிரியாணி கடை நிக்கேன்ட்டு பார்த்தேன். பிரியாணி விற்கிறோ, நல்லா இருக்கும் போலயே.
ஆமாமா, ஒருத்தர் கூட வாங்க வரல, என்ன செய்ய?
ஏதாவது சொல்லி இந்த பொக்க வாங்கிட்டு இருந்து கொஞ்சம் பிரியாணி எடுத்து தின்னே ஆகணும். நல்ல மனம் தாங்க முடியல. என்ன செய்ய இப்போ? ஏதாவது இவனை ஏமாத்துவோமா? கேட்டால் கண்டிப்பாக துட்டு கேட்பான். ஏதாவது சொல்லுவோம். ஆ பிரியாணி சார், உங்களுக்கு எதுவும் வேலைக்கு ஆள் வேணுமா? நான் நல்லா வேலை செய்வேன். பிரியாணிலாம் நல்லா பார்சல் மடித்து போடுவேன். அதுக்கப்புறமா வந்து நல்லா கூவி கூவி விற்பேன். நான் உங்களுக்கு ஒரு பிரியாணி விற்று தந்தேன்னா நீங்கள் எனக்கு 5 ரூபா கொடுத்தா போதும் சாரு. நான் நல்லா வேலை பார்ப்பேன். நான் ஒல்லியாக இருக்கிறதுனால வளைஞ்சு நெளிஞ்சு வேலை செய்ய ஈஸியாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. வேலைக்கு வச்சுக்கிட்டுதீரா?
ஏம்மா, எனக்கே இன்னும் ஒரு பார்சல் கூட விற்கலமா, அது எப்படிம்மா ஒன்னையே நான் வேலைக்கு வச்சு சம்பளம் எல்லாம் கொடுக்க முடியும்?
பிரியாணி சாரு, நீர் ரொம்ப நாளாக வைக்க வேண்டாம். அன்றைக்கி ஒரு நாள் வச்சு பாரும். நான் வந்து நல்லா கூவி கூவி விற்கிறதுல உங்களுக்கு இந்த பானை பூரா காலி ஆயிரும். அதுக்கப்புறமா நீராக பார்த்து மனசு வச்சு ஏதாவது கொடுத்தா எனக்கு போதும் சாரு.
ஓ, அப்படி சொல்றியா? சரிம்மா, கடையில நில்லு.
எப்பா, எப்படியோ இவன் கடையில் வேலைக்கு சேர்ந்தாச்சு. வேலைக்கு எங்க ஒரு நாலு வாயை அள்ளி போட்டுட்டு ஓடிட வேண்டியதான் பின்பக்கமா. அவன் எங்க பார்க்கவா போறான்? ஓனர் சார், நீர் வெளியே போயிட்டு ஒரு நாள் போயிட்டு வரும். நான் கடையை பார்த்துக்கிறேன். இங்கே தான் இருப்பேன்.
சரிம்மா, நான் போய் கொஞ்சம் இலை வாங்கிட்டு வரேன்.
எப்போ இந்த பொக்க வாயை போயிட்டான். ஒரு நாலு வாயை அள்ளி திங்கலாம் நல்ல. ஞம் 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 ஞம். சீக்கிரம் வந்துருவோம். ரெண்டு கையாலையும் அள்ளி தின்னா மட்டும்தான் முடியும். ம் ஞம் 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 ஞம். ஆ, என்ன ருசியா பிரியாணி போட்டிருக்கான். நெய்ல நெய்யா போட்டு பண்ணியிருக்கானே இந்த பொக்கவாயன்.
என்னம்மா, என்ன பண்ணிட்டு இருக்க?
ஐயய்ய, இவன் அதுக்குள்ள வந்துட்டானா? ஐயோ, எந்திரிச்சிருவோம். என்ன சார், அதுக்குள்ள வந்துட்டியோ?
ஆமாமா, இலை கிடைக்கல, அதனால வந்துட்டேன்.
எதுக்கு சீக்கிரம் வந்தான் இவன்? சை.
ஏ பொண்ணே, நல்ல வேளை நீ வந்த நேரம் பாதி பிரியாணி காலியே இருக்குதே. எத்தனை பேர் வாங்குனாங்க? எவ்வளவு கரெக்ஷன் வந்துச்சு?
ஐயா, யாருமே வாங்கல ஓனர் சாரு. அப்படியே தான் இருக்கு, நீர் விட்டுட்டு போன மாதிரியே. இந்த இடத்துல யாரும் வருவா? ஒரு ஆளும் வரல பத்துக்கங்க.
ஏம்மா, அப்ப எப்படிம்மா இவ்வளவுத்துக்கு காலியாச்சு? ஆ, என்ன சொல்லிட்டு இருக்க?
ஐயோ, பொக்கவாயும் சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டானே. இப்போ என்ன சொல்ல? தின்னோன்னு சொன்னா நம்மளை கொன்னே போட்டுருவான். துட்டு கேட்பானே. எதையாவது சொல்லி சமாளிக்கணுமே. ஓனர் சாரு, ரெண்டு வயசான தாத்தாவும் பாட்டியும் பசிக்கு பசிக்கு மயக்கம் வருது, தலை சுத்துதுன்னு சொல்லி அழுதுட்டு நின்னாவோ. எனக்கு மனசே கேட்கல. நான் ரொம்ப இறக்கப்பட்டுறவ பத்தியெல்லாம். அதான் கொஞ்சோண்டு எடுத்து கொடுத்தேன். என் சம்பளத்தில் வேணாலும் கழிச்சுக்கோங்க.
ஏம்மா, நீ ஒரு பார்சல் வித்தாதானேமா உனக்கு சம்பளம் உண்டு. அப்புறம் எப்படி நான் உன்னோட சம்பளத்துல இருந்து குறைக்க முடியும்?
என்னய்யா, ஒரு வயசான அம்மா அப்பா மாதிரி இருக்கிற ஒரு தாத்தா பாட்டிக்கு உதவி செஞ்சது தப்பா? இந்த வரத்துக்கு வரீர. ஏ அப்பா, ச்சே, இந்த நாட்டுல யாருக்குமே இறக்கம் இல்லை போலயே.
சார், ரொம்ப இறக்கமான பொண்ணா இருக்கா போலே. சரி விட்டுருவோம். சரி பொண்ணு போட்டும், ரெண்டு சாப்பாடு தானே.
எப்பாடி, நல்ல வேளை நம்பிட்டான். சரி, நம்ம போய் வியாபாரத்தை கவனிப்போம். பிரியாணி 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 பிரியாணி, அம்மா வாங்க, அப்பா வாங்க, ஐயா வாங்க, தாத்தா வாங்க, எல்லாரும் வாங்க. சுவையான சூடான முட்டை பிரியாணி. ஒரு பிரியாணி வாங்கினா ஒரு பிரியாணி இலவசம்.
எம்மா, யாரு கேட்டுமா இலூசம் சொன்ன?
ஓனர் சாரு, நீர் என்ன லூஸா இருக்கீரு? ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு சொன்னால் தான் எல்லாரும் வாங்குவாவோ. நீர் வந்து ரெண்டு பிரியாணிக்குள்ள துட்ட ஒரே பிரியாணியில் வாங்கிட வேண்டியதானே? 50 ரூபாய்க்கு விற்கிறனா 100 ரூபா பிரியாணி. ஒரு பிரியாணி வாங்கினா ஒரு பிரியாணி ஃப்ரீன்னு சொல்லுங்க. ரெண்டு பிரியாணி வித்த மாதிரி ஆயிரும்ல. இதெல்லாம் தெரியாம இருக்க போய் தான் நீர் ஒரு அண்டா ஃபுல்லாக பிரியாணி வச்சுட்டு ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருக்கீர் போல. இப்படி இருந்தால் விற்கவே முடியாது. நீர் தான் தின்னுட்டு தின்னுட்டு தூங்க வேண்டியதான்.
நல்ல ஐடியா கொடுக்கறாளே இந்த பொண்ணு. பெசாட்டிக்கு இவளை வேலைக்கு வச்சுட்டா எல்லா பிரியாணியும் வித்து கொடுத்துருவா. ஓ, நீ சொல்றது நல்ல ஐடியாவா இருக்கு பொண்ணு. உனக்கு என்ன தோணுதோ அப்படியே நீ வித்துரு.
சரி ஓனர் சாரு, அவ்வளோத்தையும் விற்று கொடுத்துட்டு அன்றைக்கி வீட்டுக்கு போவோம் பாருங்க. நான் எங்கே விற்க, நானே அவ்வளோத்தையும் தின்றுவேன். இப்போ மணி 2 தான் ஆகுது. 6 மணிக்குள்ளே அவ்வளோத்தையும் திங்கிறேன் பாரு.
எனக்கு கால் வலிக்கு, நான் கொஞ்ச நேரம் ஓரமா உட்காந்துக்கிறேன்.
எக்கோ, ஒரு பிரியாணி தாங்க.
என்ன, ஒரு பிரியாணி 100 ரூவானே. ஒரு பிரியாணி வாங்கினா ஒரு பிரியாணி இலவசம்னே.
எக்கோ, எனக்கு ஒரு பிரியாணி மட்டும் 50 ரூபாய்க்கு தாங்க அக்கோ. எனக்கு அது போதும், என்னால் ரெண்டுலாம் திங்க முடியாது.
ஏதோ ஒரு கஸ்டமர் வந்திருக்காங்க போல. சரி நம்ம எந்திரிச்சு நிப்போம்.
சரி, ஓனர் உட்காந்து தான் இருக்காரு. அதனால நம்ம என்ன பண்ணாலும் அவருக்கு தெரிய போகிறதில்ல. இருங்கண்ணே, உப்பு உரப்புலாம் சரியா இருக்கான்னு பார்க்கேன். ஞம் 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 ஞம்.
ஏம்மா, என்னம்மா கஸ்டமருக்கு வாங்குற தட்டில் இப்படி எச்சாக்கிட்டு இருக்கீங்க?
ஏ பொம்பளை, என்ன செஞ்சுட்டு இருக்க?
ஐயையே, பொக்கையன் வேற பார்த்துட்டேன் போல. இப்போ எதையாவது சொல்லி சமாளிக்கணுமே. ஓனர் சார், பிரியாணியில் உப்பு உரப்பு இருக்கான்னு பார்த்து உப்பு எதுவும் இல்லைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு நெய் டப்பா வாங்கி வச்சுக்கோங்க. நெய் இல்லைன்னா கொஞ்சம் ஊற்றிக்கலாம்ல. அப்போ கஸ்டமர் மனசு குளிர்ந்து போகும். அப்புறம் நம்ம கொடுத்தது அவங்களுக்கு பிடிக்காம போயிட்டு சி இந்த கடையில் நம்ம வாங்கவே கூடாது அப்படின்னு நினச்சிருவாங்க. அதனால நம்ம உப்பு உரப்பு இருக்கான்னு பார்த்துக்கிடணும். சார், நான் உப்பு உரப்பு தான் சார் உங்களுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்தாங்க ஐயா உங்கள் பிரியாணி.
என்னத்த சொல்லுதால உப்பு உரப்பு கிப்பு உரப்புங்க, ஒரு அளவும் புரிய மாட்டேக்கு. எச்சு பண்ணிட்டு கொடுத்துட்டால இப்போ என்ன செய்ய? வேண்டான்னு சொல்றதுக்கு ஒரு மாதிரி அசிங்கமா இருக்கு. கேட்டுட்டு வேண்டான்னு சொன்னா எதுவும் நினைச்சிருவாவளோ? சரி, இந்த ஆத்மா துட்டப்படி. இது திங்கவா வேண்டாமான்னு தெரியலையே. இந்த பொம்பளை வேற நம்மு நம்மு நம்முன்னு தின்னால நாக்கு உச்சி கொட்டிட்டு.
பார்த்தீங்களா ஓனர் சார், என்னுடைய வியாபார தந்திரத்தை? இப்படி தான் இருக்கணும். நீர் இப்படி இல்லாமல் பிரியாணியை பூரா விற்காம வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கீரு மங்குனி கணக்கா.
ஆமாமா, நீ நல்ல விவரமான பொண்ணுதாம்மா. சரி நீனே இனிமே வித்துரு, நாள தலையிட மாட்டேன். சரி நம்ம கொஞ்சம் காத்து வாங்கிட்டு உட்காருவோம்.
சரி, பொக்கையும் உட்காந்துட்டான். இதான் சரியான டைம். அண்டாவை தூக்கிட்டு ஓடிடுவோம்.
பொண்ணு, நீ எந்த ஒரு காரியமா?
எல்லாம் இந்த ஊர் தான் ஓனர் ஐயா.
நல்ல பிள்ளையா இருக்கியம்மா, என் கடையிலேயே வேலைக்கு சேர்ந்துருமா.
உன் கடை தான் என்னோட காலியாயிருமே. நான் தான் அண்டாவை தூக்கிட்டு போயிட்டேனே. நீ எப்படி கடை வைப்ப? நீ இந்த வண்டியையும் இந்த நாலு தட்டையும் வச்சுக்கிட்டு உட்காரு, நான் போகிறேன். இன்னைக்கு ஃபுல்லாக விடிய விடிய உட்காந்து இது தின்னு தீத்துறணும். வீட்டுக்கெல்லாம் கொண்டு போயிடக்கூடாது, எல்லாவளும் பிடுங்கிருவாவோ. நம்ம நல்ல ஒரு ஆத்தங்கரையாக பார்த்து உட்காந்து தின்னுட்டு போயிடணும்ப்பா. இனி இந்த ஆள் கண்ணிலே மாட்டிடக்கூடாது. மாட்டினோம் நம்ம செத்தோம், கொன்னே போட்டுருவான்.
பொண்ணே, நீ இதுக்கு முன்னாடி ஏதாவது வேலை பார்த்துட்டு இருக்கியாமா? என்ன சச்சத்தையே காணும், தூங்கிட்டாளா? ஐயோ, அந்த பொண்ணையும் காணும், என் பிரியாணி அண்டாவையும் தூக்கிட்டு ஓடிட்டே. அட கடவுளே, நல்ல பொம்பளைன்னு நினைச்சு விட்டோம், இப்படி களவாணி பொம்பளையா இருக்காளே.
அண்ணே, பிரியாணி ரொம்ப ருசியா இருந்ததுன்னு சொன்னாவோ. இன்னும் ஒரு நாலு பிளேட் இருந்தா கொடுங்கண்ணே.
ஐயா, அந்த பொம்பளை அண்டாவை தூக்கிட்டு ஓடிட்டா ஐயா. இது முழுசா பானிபூரி தான் இருக்கு ஐயா.
அப்போ அது உங்க பொண்டாட்டி இல்லையா?
பொண்டாட்டி? ஐயோ, அந்த களவாணியா, பொண்டாட்டில கிடையாது.
சரி அண்ணே, நான் வாரேன்.
ஷே, இந்த நெட்டச்சி ரொம்ப பெரிய களவாணி போலே. நம்ம நல்லா நம்பினோலே.